போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்கும் போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விடிய
கட்டுமான பொருட்களின் விலையும் ஏறி போச்சு.
கட்டுமான பொருட்கள் விலையும் ஏறி
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
கட்டுமான பொருட்களின் விலையும் ஏறி போச்சு.
கட்டுமான பொருட்கள் விலையும் ஏறி போச்சு.
துணை செயலாளர் ஜேம்ஸ் அவர்கள் ஆர்ப்பாட்ட கோஷம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனலை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
அரசே, ஸ்டாலின் அரசே.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமாது.
நசுக்காதே, நசுக்காதே.
நசக்காதே, நசக்காதே.
நசுக்காதே.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத.
விலைவாசி ஏறி போச்சு.
விலைவாசி ஏறி போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
மளிகை பொருட்கள் விலை உயர்ந்து போச்சு.